நல்ல நாட்டுக்கோழி முட்டையில டெவல் செய்து அதே மாதிரி கோழி இறைச்சி பிரட்டலும் செய்து நல்ல வெள்ளை சோறோட சாப்பிடணும் போலே இன்னைக்கு இருந்துச்சு. பாத்தீங்களா, இவையதான் கை தட்டி இன்றைக்கு இந்த முட்டை டெவலை வந்து சூப்பரா செய்ய போறேன். பாருங்க, ஒப்படி வடிக்கணும் ரெண்டு பேரும் வடிவா வடிக்கும் உடம்பு கஷ்டப்பட்டா கொஞ்சம் சிறப்பா கிடைக்கும். கனவுகள் மெய்ப்பட கூட நாங்கள் கஷ்டப்பட்டாதான், அது கடினமா உழைச்சாதான் அந்த கனவுகளை அடையக்கூடிய மாதிரி இருக்கும். அதை வந்து இந்த டெவலோட ஒரு இதை எடுத்து சாப்பிட்டு பார்க்க போறேன். உண்மைக்குமே வந்து இந்த டெவல் வாசத்தை பார்க்கவே அவ்வளவு நல்ல சுவையா இருக்குமென்ற மாதிரி இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. கிட்டத்தட்ட ரெண்டு நாளாவே வந்து நல்ல இனிப்பு சாப்பாடு தான் சாப்பிட்டு கொண்டு வந்தாங்க. உங்களுக்குமே காட்டியிருப்போம். நேற்றைய தினம் வந்து தைப்பொங்கல், தைப்பொங்கலை முன்னிட்டு வந்து வடிவா பொங்கல் காய்ச்சி சாப்பிட்டு நாங்கள். அது மாதிரி அதுக்கு முதல் நாளும் வந்து எங்களோட அப்ப பண்ட திதி, அதுக்குமே வந்து நாங்கள் பொங்கல் தான் செய்து நாங்கள். அப்ப ரெண்டு நாள் பொங்கல் சாப்பிட்டு உண்மைக்குமே வந்து நாக்கு அப்படியே பட்டி அடிச்ச மாதிரி போட்டது. ஏதாவது நல்ல சுவையா சாப்பிடணும் போல இருந்துச்சு. இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் மழையா, எப்பவுமே இந்த வானம் சினுங்கி கொண்டிருக்கும்னு சொல்லினா அதே மாதிரி சினுங்கி கொண்டே இருக்குது வானம். இதால வந்து இதை நம்பிக்கொண்டு நாங்க சைக்கிள் எடுத்துக்கொண்டு வனத்துறைக்கு போவே இல்லாது. அதால என்ன செய்தோம்னு சொன்னா வந்து நல்ல நாட்டுக்கோழி முட்டையில டெவல் செய்து அதே மாதிரி கோழி வச்சு பிரட்டலும் செய்து நல்ல வெள்ளை சோறோட சாப்பிடணும் போலே இன்னைக்கு இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஓடி போய் இறைச்சி வாங்கி கொண்டு வந்தாச்சு. அது மாதிரி நாட்டுக்கோழி முட்டை வந்து எங்கிட்ட விட்டே இருந்துச்சு. அப்ப எல்லாத்தையுமே வச்சு இன்றைய தினம் வந்து நல்லா சமைச்சு சாப்பிட போறோம். அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். இந்த வீடியோ வந்து நல்ல சுவாரஸ்யமா இருக்கும். அதாவது தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. எங்களுடைய சேனலுக்கு இதுதான் நீங்க முதல் முறையா வர்றீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். நாங்க நேரடியா வீடியோக்குள்ள போவோம். இப்ப நான் காட்டுற பொருட்கள் வந்து நாட்டுக்கோழி முட்டை டெவல் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். அப்படியே பாருங்க, நாட்டுக்கோழி முட்டை ரெண்டு முட்டை இங்கே நல்ல பதமாக எடுத்துருக்கிறது பாருங்க. இது இன்னும் கொஞ்சம் அவிய விட்டா கருத்து போடுமா. நான் அப்படி அவிய விடக்கூடாதுன்னு சொல்லுவேன். என்ன நான் கொஞ்சம் முடைச்சது கொஞ்சம் சேப்பு கட்டதால முட்டையுமே வந்து கொஞ்சம் சேப்பு கட்ட மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் வடிவாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மஞ்சள் வெள்ளையெல்லாம் சேர்த்து ஒரு தனி ஒரு வடிவாக இருக்குது இந்த முட்டை. அப்படியே பார்த்தீங்கன்னா எப்போவுமே டெவல் செய்கிறேன்னா முக்கியம் தக்காளி சோஸ். நான் வந்து ரெண்டு சோஸ் எடுத்து வச்சிருக்கேன். உண்மைக்குமே ரெண்டு தேவையில்லை, மடுத்து வச்சிருக்கிறேன். அப்படியே பார்த்தீங்களன்னு சொன்னால் வெங்காயம் இருக்குது, என்ன கருவேப்பமில்லை இருக்குது, உள்ளி இருக்குது, அடுத்தது வந்து பச்சை மிளகாய் இருக்குது. இப்போ நீங்கள் நினைப்பீங்க இதோட வந்து கறி மிளகாய் சேர்க்கணும், தக்காளி பழம் சேர்க்கணும், நல்லா வராதுன்னு சொல்லி. பாரதியாரே சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா வந்து ஒருத்தரை வந்து வெற்று காகிதம் போல எண்ணி விடாத, ஒரு நாள் வந்து அவையல் பட்டமா பரப்பினும் நீ அண்ணாந்து தான் பார்க்கணும் என்று சொல்லி, அதை போல இந்த நாட்டுக்கோழி முட்டையையும் வந்து இவ்வளவு பொருட்களையும் வச்சு சிறப்பாக செய்ய முடியுமென்றதை நான் இன்றைக்கு உங்களுக்கு நிரூபிச்சு காட்ட போறேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே கடுகு, இந்த கடுகு வந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். அப்படியே வந்து பெருஞ்சீரகம், உண்மையாக கடுகு இருக்கிற இடத்துல பெருஞ்சீரகம் கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் தூள், தேங்காய் எண்ணெய், எங்களுடைய மிளகாய் தூள். இந்த மிளகாயிலேயே வந்து மற்ற வகைகள் எல்லாமே சேர்க்க வேண்டிய எல்லாமே சேர்த்து வச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து உப்பு. இப்போ நாங்கள் நேரத்தை மினக்கெடுத்தாம அடுப்புமே வந்து நல்ல வடிவாக எரிஞ்சு கொண்டு இருக்குது. அப்போ வந்து நேரத்தை மினக்கெடுத்தாம நாங்கள் வேலையை பார்ப்போம். அடுப்புல வந்து சட்டி வச்சாச்சு, மண் சட்டி தான். அதுக்குள்ள வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு விட போறேன். உண்மைக்குமே மண் சட்டி அண்டையே நீங்கள் வழக்கமா விடுற தேங்காய் எண்ணெயோட கொஞ்சம் குறைவா விடலாம். அப்படி நான் தேங்காய் எண்ணெய் விட்டு இருக்கிறேன். இப்ப இந்த முட்டை டெவலுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா என்ன செய்வீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே முட்டையை வந்து முதல் பொரிச்செடுப்பினம் மசாலாக்கள் எல்லாம் போட்டு. நான் என்ன செய்து விட்டுறேன்னு சொன்னா முட்டையை ரெண்டா கட் பண்ணிட்டேன். அதால வந்து பொரிச்செடுக்க என்ன நடக்குமெண்டா சில நேரங்கள்ல இந்த மஞ்சள் கரு வந்து கொஞ்சம் விலக பார்க்கும். அதால நான் இந்த பொரிக்கிற அளவுல இங்க போய் லேசா விலகிட்டது. அதால இந்த பொரிக்கிற அலுவலுக்கு போகாம இப்ப என்ன செய்ய போறேன்னு சொன்னா அப்படி எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சுட்டு தானே பாருங்க, நொடியெல்லாம் வந்து நல்லா கொதிச்ச எண்ணெய்க்குள்ள என்ன செய்ய போறேன்னு சொன்னா கடுகு போட போறேன். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். அதை போல பெருஞ்சீரகம் போட போறோம். ரெண்டுமே வந்து சேர்ந்து நல்லா வெடிச்சு கொண்டு இருக்கட்டும். பாத்தீங்களா, இவையெல்லாம் கை தட்டி இன்றைக்கு இந்த முட்டை டெவலை வந்து சூப்பரா செய்ய போறோம். பாருங்க எப்படி வடிக்கணும் ரெண்டு பேரும் வடிவா வடிக்குங்க கொண்டாந்து. கடுகு பெருஞ்சீரகம் வடிக்கிற சத்தத்தை உங்களால கேட்க முடியும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அவை வடிச்சு முடிக்கிற கட்டத்துலதான் நாங்க மிச்சத்தை போட போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து பம்பா வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். அது மாதிரி எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன். உண்மைக்குமே வந்து டெவலுக்கு பம்பா வெங்காயம் தான் நல்லா இருக்கும். வடிவா வடிச்சிட்டு இருந்தேன் நான். அப்ப எல்லாத்தையும் வந்து நான் ஒரே ஏரியா போடுவேன். பாத்தீங்களோ எல்லாமே வந்து சேர்ந்து நல்ல வடிவா பொரியட்டும். என்ன சூப்பரா இருக்கு. முட்டை டெவல் செய்யறதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா என்னட்ட இருக்கிறது வந்து கல்லுப்பு தான். தூளுப்பு வந்து முடிஞ்சுது. அப்ப நான் என்ன செய்யணும்னு சொன்னா ஒன்றில் வந்து கல்லுப்பை அடிச்சு தூளுப்பா மாத்தணும். இல்லையோ போனா என்ன செய்யணும்னு சொன்னா கொஞ்சம் கரைக்கணும். அப்ப வந்து அளவா உப்பு போட்டு இப்ப நான் வந்து இதை நல்ல வடிவா கரைக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே என்னன்னு அவர் இந்த கதைக்கிறார். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே நான் நாங்க சாதாரணமா முட்டையை அவிச்சு சாப்பிட்டா வந்து ஒரு நேரம் சா ஒரு நேரம் ஒரு சை சைடிஷா போகும். இதுவே வந்து கொஞ்சம் வாய்க்கிதமா சுவையா செய்து சாப்பிடணும்னு சொன்னா இந்த மாதிரி செய்யலாம். இதைத்தான் சொன்னேன், கஷ்டப்பட்டா கொஞ்சம் சிறப்பா கிடைக்கும். என்ன கனவுகள் மெய்ப்பட கூட நாங்கள் கஷ்டப்பட்டா தான், அது கடினமா உழைச்சாதான் அந்த கனவுகளை அடையக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி நாங்கள் க- கடினமா இல்லாம எதுவுமே இலகுவா கிடைக்குதோ அது வந்து சில நேரங்கள்ல நிலைக்காம கூட போயிடும். இப்ப புரோயிலர் கோழி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா அது ஒரு தொண்ணூற்றி ரெண்டு நாளோ எண்பத்தி அஞ்சு நாளோ அந்த கோழி ரெடி ஆகும். அதுவே வந்து நாட்டுக்கோழி எடுத்துக்கொண்டீங்கன்னா கொஞ்சம் நேரமாகும். ஆனா அந்த நாட்டுக்கோழியில இருக்கிற சத்து புரோயிலர் கோழியில இருக்கும்னு சொன்னா இல்ல. கவலைக்கிடமா என்ன சொல்லணும்டா, இன்றைய தினம் நாங்களுமே வந்து புரோயிலர் கோழி தான் சாப்பிட போறோம். நாட்டுக்கோழி எங்களுக்கு கிடைக்கல. அதால வந்து நாங்கள் இன்றைய தினம் புரோயிலர் கோழி தான் எடுத்து வச்சிருக்கிறோம். நான் முட்டையை தான் நாட்டுக்கோழி முட்டை என்று சொன்னா இருந்துட்டு எப்பயாலும் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி இறைச்சி கறி சாப்பிடணும் போல ஆசையா இருக்கேக்க வந்து நாங்கள் புரோயிலர் கோழி இறைச்சி வேண்டி தான் சாப்பிடுறோம் நாங்கள். அப்படியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சிறப்பு என்னன்னு சொன்னா, இப்ப நான் இந்த வெட்டினதுல சிறப்பு இங்க பாருங்க, நல்ல கீழங்கீழ மடிக்க பாத்தீங்களா, இப்படி வந்து கொஞ்சம் விட்டு தரும். இந்த மிளகாய் எல்லாத்தையும் பாருங்க, நான் வந்து நீட்டு நீட்டா வெட்டி வச்சிருக்கிறேன். அதெல்லாம் வந்து ஒரு வடிவையும் கொடுக்கும், சுவையையும் கொடுக்கும். இப்ப முட்டை டெவல் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் என்று வந்தா கட்டாயம் செய்வீங்க. அப்படி செய்யக்க இப்படித்தான் கண்டிப்பா வெட்டுவீங்க. அதுலயும் இந்த கடுகு பெருஞ்சீரகம் பாருங்க, அது மிதக்க மிதக்க கொஞ்சம் வடிவாகவும் இருக்குது. நல்லா வடிக்க விட்டா கடிபடாது, சுவையா இருக்கும். அப்ப அந்த வடிக்க விடணும். வேதம் வந்து கை தட்டி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி நான் கறிகளை அது இதுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுதான் சொல்ல வரேன். ஓகே, இப்போ வந்து நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க, நல்லா வடிவா பொரிஞ்சு வந்துட்டுது. அப்ப இந்த கட்டத்துல நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா வந்து தேவையான அளவு தூள் தூள் வந்து அதிகமா போடணும்னு இல்லை. என்னன்னு சொன்னா இப்ப ஏற்கனவே நீங்கள் இறைச்சி கறி காய்ச்சினீங்கன்னு சொன்னா அதுக்கு ஓரளவு தூள் போட்டிருப்பீங்க தானே, அதெல்லாம் அதிகமா போட தேவையில்லை. ஓரளவு மஞ்சள் தூள், மற்றது வந்து தக்காளி சோஸ். தக்காளி சோஸ் வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். அதெல்லாம் தக்காளி சோஸ் போடுறோம் நாங்கள். அப்படியே வந்து கொஞ்சமா மசாலா தூள், ம் ஓ வெங்காயம் பொரிக்கிறேன். ஓ பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே வந்து நான் கரைச்சி வச்ச உப்பு அதே மாதிரி வந்து போட போறேன். ம் ஓ உப்பு போட்டு கரைச்சேன் நான். பாருங்க, நல்ல வடிவா கிண்டி எடுப்போமா. இந்த மசாலா சுவையா வந்து அந்த லெவலில் வந்து ஒரு வேற லெவல்ல இருக்கும்.
இப்படியே வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அடுப்பை கொஞ்சம் குறைவான நெருப்பில் விடணும். விட்டுட்டு வந்து நாங்கள் இந்த முட்டையில வந்து இதுக்குள்ள சேர்ப்போமா. சரிங்க. இது வந்து உண்மையாக்குமே பொரிச்சு போட்டு போடுறதுதான் நல்லா. நான் வந்து பாதியாக வெட்டி போட்டேன். நான் என்ன யோசனையில் வெட்டினேன்னு தெரியல. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இதை வந்து கொஞ்சமாக பிரட்டி பிரட்டி விடணும் எல்லா பக்கம். இப்போ இதுல எங்கிருந்து முட்டை பொ பொரியிற வாய்ப்பு இருக்குது தானே. ஆ இப்படி நாங்கள் கொஞ்சம் லேசாக பிரட்டி பிரட்டி விடுவோம். பார்த்தீங்களோ, நல்ல சுவையான முட்டை டெவல் ஆயத்தமாகி கொண்டு இருக்குது. அப்படியே வந்து கொஞ்சம் எண்ணெயிலையுமே கொஞ்சம் முட்டையுமே பொரியட்டும் பண்ணிட்டு நான் அடுப்புலையே விட்டு இருக்கிறேன் மிதமான எரிப்பில். இப்படியே இறக்கி நாங்கள் வந்து இனிமேல் சாப்பிட தயாராகலாம். அப்படியே எங்க மதிய உணவு பாருங்க, நல்ல இறைச்சி வந்து பிரட்டெல்லாம் செய்திருக்கிறோம். அப்படியே வந்து முட்டை டெவல் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வெள்ளை சோறு, பூசணிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி எடுத்து வச்சிருக்கிறோம். உண்மைக்குமே வந்து பூசணிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி என்றது மீன் கறிக்கு நல்லா இருக்கும். இறைச்சி கறிக்கு வந்து கத்தரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி ஒரு நல்ல ஒரு அட்டகாசமான சுவையா இருக்கும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைப்பழங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படியே வந்து இனிமே வந்து எல்லாத்தையுமே வந்து சர்வ் பண்ணிட்டு சாப்பிடக்க பார்ப்போம். அப்படியே வந்து சுவையான மதிய உணவோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். உண்மைக்குமே வந்து சொல்லுவினம், நல்ல தேங்காய் சாப்பிட்டா வந்து நல்ல உறுதியா இருக்கும் இருப்போம், பழங்கள் சாப்பிட்டா ஆரோக்கியமா இருப்போம், பீட்ரூட் சாப்பிட்டா வந்து ரத்த ஓட்டம் நல்ல சீரா இருக்கும் என்று சொல்லி, அப்போ ஒவ்வொரு இயற்கையா கிடைக்கிற ஒவ்வொரு விடயத்திலையுமே வந்து அவ்வளவு சத்தும் இருக்குது, ஆரோக்கியமும் இருக்குது. அந்த வகையில வந்து நாங்கள் ஒவ்வொரு நாள் மதியமுமே வந்து சாப்பிடக்க பழங்கள் எடுத்துக்கொள்றது. நீங்களுமே வந்து அதே போல பழங்கள் எடுத்துக்கொண்டா நல்ல ஒரு ஆரோக்கியமா வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னா, முதலாவதா வந்து இந்த டெவலோட ஒரு இதை எடுத்து சாப்பிட்டு பார்க்க போறேன். உண்மைக்குமே வந்து இந்த டெவல் வாசத்தை பார்க்கவே அவ்வளவு நல்ல சுவையா இருக்குமென்ற மாதிரி இருக்குது.
நல்ல ஒரு சுவையா இருக்குது. இதை பார்க்க வந்து உண்மைக்குமே உணவுகளை வந்து வீணடிக்க கூடாது. ஒவ்வொரு முறை உணவுகளை வீணடிக்கையும் எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது, ஒரு கவிதையாவே நான் வந்து அதை சொல்றேன்.
சாலையில போகையில பாதம் தொட்ட பதார்த்தம் ஜதார்த்தத்தை புரிய வைத்தது. சாலையில போகையில பாதம் தொட்ட பதார்த்தம் ஜதார்த்தத்தை புரிய வைத்தது. அதற்கு அருகே ஏங்கி நிற்கும் வறண்டு போன இளரத்தத்தை பார்த்து, அதற்கு அருகே ஏங்கி நிற்கும் வறண்டு போன இளரத்தத்தை பார்த்து.
இந்த கவிதையை கேட்க வந்து உண்மைக்குமே இது ஒரு ஹைக்கூ கவிதை தான். இந்த கவிதையை கேட்க உங்களுக்கு ஒரு சிந்தனை வரும். என்னன்னு சொன்னா வந்து அதுக்குள்ள ஆயிரம் அர்த்தம் அடங்கி இருக்குதுன்னு. நாங்கள் வீணடிக்கக்கூடிய ஒவ்வொரு பருக்கையிலையுமே வந்து எவரோ ஒருத்தர் வந்து பசி இல்லாம பசியோட பட்டினியா இருக்கிறார். அப்ப அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் நினைவுல வச்சு எங்கண்ட ஒரு துளி உணவேனும் வந்து வீணாக்க கூடாது. அப்படி வீணாக்கினோம் என்று சொன்னா வந்து நாங்கள் எங்களுக்கு நாங்களே செய்கிற ஒரு துரோகமாத்தான் கண்டிப்பா இருக்கும். இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு இறைச்சி பிரட்டல், அதை மாதிரி வந்து நல்ல முட்டை டெவல், பூசணிக்காய், வெள்ளைக்கறி, சோறு என்று சொல்லி அட்டகாசமான ஒரு சாப்பாடு. இப்ப இதே போல வந்து நீங்களும் உங்களோட வீட்டுல வந்து விருந்துகளை செய்து மதிய நேரம் வந்து நல்ல ஒரு சுவையா சாப்பிட்டு இருப்பீங்க. என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்படி உங்களுக்கு நேரம் கிடைக்க வந்து சுவையா சாப்பிடுங்க. நான் வந்து இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளைய தினம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்கள்ட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். நாளை சந்திப்போம். நன்றி.